ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட்ஸ் பண்ண வீடியோலாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தெரியப்படுத்துங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த camtasia ஸ்டுடியோ நயன் இந்த பதிலாக இதாவது இதில் வந்து நம்ம வந்து எப்படி வீடியோஸை slow motion, fast motion, அப்புறம் இந்த பேக்ரவுண்டு க்ரீன் ஸ்க்ரீன், இந்த கொரோமா கிஞ்சி நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஏற்கனவே போட்ட ஒரு டுட்டோரியல் வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது வந்து நம்ம ஃபிலிமோரா, இது வந்து நம்ம camtasia ஸ்டுடியோ. சரியா? இதில் வந்து நம்ம மூணு இது பார்க்க போகிறோம். ஒன்று குரோமா கீ எப்படி யூஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து வீடியோஸ் எப்படி ஃபாஸ்ட்டாக இல்லை ஸ்லோ மோஷனாக காட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்காக வந்து நம்ம எடுத்துருக்கோங்க ரெண்டு, இது ரெண்டும் ஃபோட்டோஸு, இமேஜ், ரெண்டு இமேஜ் எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம க்ரீன் ஸ்க்ரீனுக்காக வந்த அந்த வீடியோ. இது வந்து பேக்ரவுண்டு ஒயிட்டு, எந்த கலராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மற்றதில் பேக்ரவுண்டு ஒரே கலராக இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் ரெண்டு வீடியோ எடுத்திருக்கோம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து chroma key green screen video எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து camtasia ஸ்டுடியோ நயன். இப்போ நீங்கள் வந்து சரி, இது வந்து ஒரு இமேஜ் தான், ஃபோட்டோ தான் இது. இது வந்து ஃபோட்டோ. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எது வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இந்த வீடியோவை ஃபஸ்ட்டில் வைக்கிறோம். நம்ம எப்போவுமே வந்து ட்ராக் ஃபஸ்ட்டில் எது வைக்கிறோமோ அதான் வந்து கீழே தெரியும், அப்படின்னா பின்னாடி தெரிய போகிறது இது, இதான் முன்னாடி தெரிய போகிறது. அதனால் ஃபஸ்ட்டில் வந்து எதை நீங்கள் வந்து பேக்ரவுண்டில் செட் பண்ணணுமோ அதை கீழே வச்சுருங்க. அடுத்து வந்து உங்களுடைய ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் வீடியோ இருக்குல்ல, அதை வந்து இதில் வைங்க, ரெண்டாவது ட்ராக்கில் வைங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம ஒன்றும் பண்ணலை, சும்மா இந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இது வந்து ஒயிட் ஸ்க்ரீன் பேக்கில் இது எழுத்து இருக்கும். இது வந்து கம்பெனியில் காசு கொடுத்து வாங்கினா இது வராது, சும்மா டவுன்லோட் பண்ணால் அந்த மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வீடியோவை நம்ம எப்படி இந்த பேக்ரவுண்டில் செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த வீடியோ அளவுக்கு நம்ம இந்த இமேஜையும் இது பண்ணிட்டோம். சரி, இப்போ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே விஷுவல் எஃபெக்ட் இருக்குது பதிலாக விஷுவல் எஃபெக்ட் இங்கே இது நீங்கள் இது மோரை கிளிக் பண்ணால் கூட பார்க்கலாம், இல்லாட்டி மேலே இங்கே இருக்கும் விஷுவல் எஃபெக்ட். இதை நீங்கள் ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணிங்கன்னா பாருங்கள், இதில் நாலஞ்சு ஆப்ஷன் இருக்குது. நமக்கு தேவை வந்து ரிமூவ் கலர், நம்ம கலரை ரிமூவ் பண்ணணும். அதனால் என்ன பண்ணணும்னா, இதை அப்படியே நீங்கள் இழுத்து கொண்டு வந்து அந்த இதை விட்டிங்கன்னா இங்கே ஆட் ஆயிரும். பாருங்கள், எஃபெக்ட் ஆடுனதில் இங்கே ஆட் ஆயிடுச்சு. ஆட் ஆனதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்கள், பேக் சைடில் இங்கே இது கொடுத்துருக்காங்க. இங்கே வேறு கலர் இருக்குது பார்த்தியா, இதை டிஃபால்ட்டாகவே க்ரீன் கலர் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம இங்கு இது இருக்குல்ல, நிப்பிள், அது இருக்கும். அதை கிளிக் பண்ணி இங்கே கொண்டு வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், அந்த பேக் பேக்ரவுண்ட் ஒயிட் எல்லாமே காலியாயிரும். இப்போ இந்த வீடியோவும் இந்த இமேஜும் ஒரே அளவு இல்லை, இமேஜ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதனால் நீங்கள் இமேஜை செலக்ட் பண்ணி கொஞ்சம் பெருசு பண்ணிக்குவோம், அந்த வீடியோ ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி செலக்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து இந்த நாய் வந்து இப்போ ரோட்டில் நின்று வானத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. இதை நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் கூட உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு அடிக்குதுங்க, கொஞ்சம் கருப்பு அடிக்குதுங்க, கொஞ்சம் கருப்பு அடிக்குது. இதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மெத்தடு தான் நம்ம ப்ளே பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் இதை கீழே இழுத்துட்டு வாங்க. இழுத்து வந்ததுக்கப்புறம் இந்த இந்த இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த நாலு ஆப்ஷன் இருக்குது பதிலாக இதை கொஞ்சம் இழுத்து பாருங்கள், ரொம்ப இதாகுது. அப்போது கொஞ்சம் குறைச்சிக்கணும். இப்போது முழுமையான நாயோட உருவம் அழகாக தெரியுது. நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் ரொம்ப இழுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பச்சை கலரில் மாறுது பாருங்கள். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது ஓகேன்னு தெரியுதோ அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போது நீங்கள் பேக்ரவுண்டில் நம்ம இமேஜ் தான் செட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் பேக்ரவுண்டு வீடியோ கூட செட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா, இப்போ அந்த நாய் வந்து இப்போ ரோட்டில் நின்றுட்டு திரும்பி பார்த்துட்டு போகிற மாதிரி அழகாக இது பண்ணியாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணால் நீங்கள் செட் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த இந்த இமேஜ் எடுத்துகிட்டு இன்னொரு இமேஜ் வச்சு பார்ப்போம். மீடியா போகிறேன். இப்போ இந்த கடல் கடல் சீன் வைப்போம். பாருங்கள், இப்போ அந்த நாய் வந்து கா கடல் கரையில் நின்று பார்க்குது. பார்த்துட்டு திரும்பி போகிற மாதிரி இந்த மாதிரி நம்மளுடைய வீடியோவை நம்ம பேக்ரவுண்டில் அழகழகாக சரி பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதை ரிமூவ் பண்ணிட்டு இப்போது slow motion fast motion video எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா. சரி, இப்போது இந்த ஒரு வீடியோ இருக்குது, இதை கொண்டு வந்து நம்ம ட்ராக் பண்ணுறோம். ட்ராக் பண்ணிட்டு இந்த வீடியோ இப்போ நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்போ ஒரு ஆள் வந்து அங்கேயே நடந்து வர்றாங்க, கொஞ்சம் ஸ்பீடாக தான் வர்றாங்க. வந்து ட்ரெஸ் எடுத்து போட்டு மாற்றி இது பண்ணுறாரு. சரி, இப்போ இந்த வீடியோவை நம்ம வந்து ஸ்லோ மோஷனில் பண்ணுவோமா? ஸ்லோ மோஷனில் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இங்கே தான் அந்த வாய்ஸு இதை எடுத்து பண்ணுங்க. ஆடியோ எஃபெக்ட் இருக்குது பதிலாக ஆடியோ எஃபெக்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது அப்புறம் கிளிக் ஸ்பீடு இருக்குல்ல, இதை அப்படியே இழுத்து கொண்டு வந்து இங்கே விடுங்க. இப்போ இது எஃபெக்ட் ஆட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எஃபெக்ட் ஆட் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் இதே மாதிரி தான் இங்கே கீழே இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோடைய ஸ்பீடு நார்மல் ஸ்பீடு வந்து ஒன்று புள்ளி ஜீரோ ஜீரோ இன்ட்டுன்னு இருக்குது. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும், ஸ்பீட் பண்ணுறோமா, ஸ்பீடு பண்ணலாம், இல்லை ஸ்லோ பண்ணலாம். சரி, இப்போ ஸ்லோ பண்ணி பார்ப்போம். ஸ்லோ பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம குறைக்கணும். இப்போ ஒன் பாயிண்டில் இருக்கிறத வந்து நம்ம ஜீரோ பாயிண்ட்னு மாற்றுங்க.
இது ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு இருக்குல்ல, இப்போ நம்ம ஜீரோ புள்ளி முப்பது அப்படின்னு வச்சுருவோம். வச்சுட்டு இங்கே இங்கே வந்து கிளிக் பண்ணாவே அந்த வீடியோ லென்த்து கூடிடுச்சு பார்த்தீங்களா? சும்மா நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே வீடியோ லென்த்து கூடிடுச்சு. இப்போ நம்ம slow motion கொடுத்துருவோம். பேக்ரவுண்டில் எப்போவுமே சவுண்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சவுண்டை ரிமூவ் பண்ணிட்டு தான் திரும்ப இதை அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா slow motion ஸ்பீடு இது பண்ணுறதுக்கு பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வந்தவர் இப்போ அவ்வளோ ஸ்லோவாக நடந்து வர்றாரு. பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி தான் உங்களுக்கு எவ்வளோ ரொம்ப ஸ்லோவாக தேவைப்படுச்சுன்னா இதை குறைச்சிட்டே வர வேண்டியதான். இப்போ முப்பதுன்னு இருக்கிறத இருபது மாற்றிக்க வேண்டியது தான். சரி, இப்போ இந்த வீடியோவை நம்ம எடுத்துகிட்டு இதே வீடியோவை இப்போ டெலீட் பண்ணுறேன். டெலீட் பண்ணிட்டு மீடியா போகிறேன். இப்போ அதே அதே வீடியோ எடுப்போம். எடுத்து இப்போ இதை ஃபாஸ்ட் பண்ணுவோம். ஏற்கனவே நமக்கு ஸ்லோ பார்த்தோம். இது எப்படி ஃபாஸ்ட் பண்ணுறது அப்படின்னா அதே மெத்தட் தான். என்ன பண்ணுறீங்கன்னா ஆடியோ எஃபெக்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி இங்கே கொடுத்துருங்க. இப்போ ஆட் ஆயிடுச்சு. ஆட் ஆனதுக்கப்புறம் இங்கே ஒன் பாயிண்டில் இருக்குல்ல, இதை குறைக்கணும். இப்போ ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு இருக்கிறத கொஞ்சம் கூட்டணும். நம்ம ஏற்கனவே நம்ம கொஞ்சம் ஸ்லோக்கு குறைச்சோம், ஸ்பீடுக்கு கூட்டணும், அவ்வளோதான். ஒன்று புள்ளி இப்போ ஐம்பதுன்னு கொடுப்போம். சரியா? ஒன்று புள்ளி ஐம்பதுன்னு கொடுத்ததோடய பாருங்கள் வீடியோ சுருங்கிருச்சு. இங்கே கிளிக் பண்ணதோட வீடியோ சுருங்கிருச்சு. இப்போ பாருங்கள் அவர் ரொம்ப ஸ்பீடாக வருவார். முன்னாடி வந்ததோட சரிங்களா? அவ்வளோதான் நண்பர்களே, ரொம்ப சிம்பிள். நம்ம camtasia ஸ்டுடியோ மூலம் எப்படி நம்ம குரோமாக்கி கிரீன்ஸ் கலர் சேஞ்ச் பண்ணுறது, பேக்ரவுண்ட் கலர் சேஞ்ச் பண்ணுறது, அப்புறம் வீடியோவை ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக எப்படி பண்ணணும்னு பார்த்துருந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.